ஒரு புன்னகை செய்து. யார் அது கை வச்சுக்கிட்டு இருக்குது உள்ள? ஏய் டோபி, கையை வெளியே வச்சு சாப்பிடு. கையை கடிச்சிட போறாங்கடி, கையை வெளியே வை. இப்படி சாப்பிடு, நின்று சாப்பிடு. கை உள்ள வைக்காத. அவருக்கு பசிக்கல போல இருக்கு, வயிறு ரொம்பிடுச்சு லாலிபப்புக்கு. குட்டீஸ் சாப்பிட்ற ஃபுட்டையும் இவ சாப்பிடுவா. மழை பெய்யுது சென்னையில, மழை பெய்யுது பாத்தீங்களா? எல்லாரும் சில்லுன்னு இருக்கே. ஆஹா குளிருது. மழை பெஞ்சிட்டு இருக்கு, நைட்ல இருந்து பெஞ்சிட்டு இருக்கு போல. சில் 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 சில்லுன்னு இருக்கு. சில் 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 சில்லு மணிலே. ஆஹா. யாரெல்லாம் சென்னையில் இருக்கீங்க? யார் இருக்கிற இடத்துலலாம் மழை பெய்யுது நல்லா சொல்லுங்க கமெண்ட்ஸில். வாங்க போய் குட்டீஸை பார்ப்போம். What are you doing குட்டீஸ்? ஜெரி ஒரு கலரில் இருக்கா, குறும்பும் ஒரு கலரில் இருக்கான், டோப்பி ஒரு கலரில் இருக்கான். மூணு பேரும் மூணு கலரில் இருக்காங்க. அவங்க மூணுமே ஒயிட் தான், மூணு ஒயிட். Wow, different whites. Ginger அங்கே போயிடுச்சு கொஞ்சம். நீ எனக்கு கொஞ்சம் சாப்பாடு தரியா டோபி? எனக்கு கொஞ்சம் தருவியா? ம், நான் கொஞ்சம் சாப்பிட்டுக்கவா? நான் கொஞ்சம் சாப்பிட்டுக்கவா? ஊட்டி விடுவா உனக்கு? ஊட்டி விடுவா? சாப்பிட்றா. மூக்கு பையன் மூக்கு பையன் மூக்கு பையன் எச்சி வச்சுட்டான். ஒரு நெளி நெளிப்பேன் சாப்பிட்ட உடனே. ஐயோ ஒருத்தராக போய் படுத்துருவேன். பால் வேற வாங்கி காய்ச்சணும்.
ஒய் குறும்பு. அவ்வளோதான், சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. டப்பா மூடி வச்சோமா. இவ்வளோ நெளிக்கிறா, எல்லாம் நெளிச்சிங் ஃபை. பெரிய பொண்ணோட கேட் ஃபுட் வேறு காலி ஆயிடுச்சு, வாங்க போகணும் மலையில. நீ சாப்பிட போறியா இன்னுமா? பெரிய பொண்ணு சாப்பிட்ற சாப்பாடுலாம் நீ சாப்பிட மாட்டியா? இரு, இங்கே வா, இங்கே வா, சரி இங்கே வா. அவள் அவள் சாப்பிட்ற ஃபுட்டை போடுறேன், இங்கே பாருங்க. என்ன சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. சரி சரி சாப்பிடு, ஈட் சாப்பிடு. பிடிக்காது. என்னம்மா இதை கொடுத்துட்ட அப்படின்னு பார்க்குவா. நீ சாப்பிடாத, இரு, சாப்பிடு சாப்பிடு. ஆ, உனக்கு இறங்காதே, குட்டி சாப்பாடு தான் உனக்கு இறங்கும். அதான் போடி. மீன் அன்ஃப்ரீஸ் ஆகட்டும், இரு சாப்பாடு போட.